ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Bharathiyar Institute of Engineering for Women. So இது ஒரு விமென்ஸ் காலேஜ், 2008இல் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா சேலமில் லொக்கேட் ஆகியிருக்கு. ஏஐசிடிஇ அப்ரூவ்ட் காலேஜ், அஃபிலியேஷன் பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த காலேஜில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. Well connected transportation facility, girls hostel, ஹைஜீனிக்கான cafeteria, central library, sports and games, gymnasium facility, auditorium, medical care center, IT infrastructure, well equipped laboratories for each departments, bank facility, guest room, conference hall, club and committeesனு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் இவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்தபடியாக இந்த காலேஜில் என்னென்ன கோர்சஸ் அஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோர்சஸ் அஃபரிங்கில் யூஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா BE Computer Science and Engineering, Electronics and Communication Engineering, Artificial and Intelligence and Data Science, Electrical and Electronics Engineering, Civil இன்ஜினியரிங்னு சொல்லிட்டு இந்த மாதிரி யூஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே அஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. பிஜி ப்ரோக்ராம்ஸில் பொறுத்த வரைக்கும் ME Computer Science and Engineering, Communication சிஸ்டம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே அஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காலேஜில் நிறைய ஈவெண்ட்ஸ் ஆல்சோ கண்டக்ட் பண்ணுறாங்க ஆஃப்டனா. அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் மேலேயும் வந்து நிறைய விதமான ஃபோக்கஸ் கொடுத்துட்ருக்காங்க. பியாண்ட் கிளாஸ் ரூம்ஸில் நிறைய கிளப்ஸ் வச்சு ஆக்டிவாக வந்து அதை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய கமிட்டிஸ் இருக்குது இந்த காலேஜில். அந்த கிளப்ஸ் மூலியமாக பார்த்தீங்கன்னா நிறைய ஈவெண்ட்ஸ் ஆல்சோ வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த காலேஜுடைய ஃபேக்கல்ட்டி டீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ்டு குவாலிஃபைடு மெம்பர்ஸ் தான் ஸ்டூடெண்ட்ஸை ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் படிக்கிற காலகட்டத்திலேயே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங்கும் கொடுத்துட்றாங்க. ஸ்பெஷல் செஷன்ஸும் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த காலேஜுடைய டாப் மோஸ்ட் ரெக்ரூட்டர்ஸ்லாம் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா HTC Global Services, Equalize RCM Services, TCS, ICICI Bank and Kotak Mahindra Bank, Bank Streets, V Technologies, Perfect Multimedia, HGS Digicall, Axis Bank, Axis Health Care அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான டாப் ரெக்ரூட்டர்ஸ் அத்தனை பேருமே every year on campus interview வந்துட்டு இருக்காங்க இந்த காலேஜுக்கு. ஸோ சேலமில் லொக்கேட் ஆகி இருக்கக்கூடிய இந்த Bharathiyar Institute of Engineering for விமனில் யாருக்காவது படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பர் 8122024545 இந்த நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய எல்லா விதமான டவுட்ஸையும் நீங்கள் தாராளமாக எங்கள் கிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.